இப்போதைக்கு பாகிஸ்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கலவர பூமியாக தான் தற்போதைய நிலைமையில இருக்கு. கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பெண்கள் போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு, நிறைய நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அங்க இருக்கிற நபர்களை தாக்குதல் நடத்தணும், அவங்க எல்லாரையுமே அடிக்கணும் அப்படின்னா கரண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. எல்லா லைட்ஸும் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு அங்க இருக்கிற பெண்களை தாக்குதல் அப்படிங்கறத நடத்துறாங்க. அதுவும் இது நான் எந்த பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கறது அப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இம்ரான் கான் அவர்களை அடிச்சு கொலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற இந்த ஒரு தகவல் அப்படிங்கிறது அங்க ஒரு பெரிய பூகம்பத்தையே பாகிஸ்தான்ல கிளப்பியிருக்கு. சரி, டெப்தா இது உண்மையா இல்ல சதியா அப்படிங்கிற விஷயங்கள், இவர் உண்மையாவே அடித்து கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயில்டா போய் பேசுவோம். Deepi Speaks அப்படிங்கிற இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நிறைய நாட்டு நடப்பு, இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லா நியூஸஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிஸ் பண்ணாம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அப்படிங்கிறத கொடுங்க. அண்ட் இப்போ வீடியோக்குள்ள போலாம். அண்ட் இம்ரான் கான் அப்படிங்கிற இந்த நபருக்கு பெரிய அளவுல இன்ட்ரோ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அஃப்கோர்ஸ் நம்ம கொஞ்சம் அவங்கள பத்தின ஒரு தெரியாதவர்களுக்கு ஒரு குட்டி இன்ட்ரோ மாதிரி நான் சொல்றேன். அவருக்கு எழுபத்தி மூன்று வயதாகுது. ஸோ இவர் வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டரா பாகிஸ்தானுக்கு இருந்த ஒரு நபர் தான். அவருடைய ஸ்டார்டிங் லெவல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாகிஸ்தான்ல கிரிக்கெட் அணி கேப்டனா இருந்திருக்கிறாரு, கிரிக்கெட் போர்டினுடைய ஒரு ஹெட்டா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்சி அப்படிங்கறத ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியில நிறைய நபர்கள் அவருக்கு ஆதரவா இருக்கும் பட்சத்துல அந்த ஆட்சி அப்படிங்கறத பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. திரும்பவும் ஆட்சி பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் வேற ஒரு நபர் உள்ள வந்து பூர்றாரு. ஏன்னா இதுக்கப்புறம் இவருடைய ஆட்சியெல்லாம் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு நம்மளுடைய இந்தியாவுல பிரைம் மினிஸ்டரா இருக்காங்கல்ல அந்த மாதிரி நபரா பாகிஸ்தான்ல பிரைம் மினிஸ்டரா இப்போதைக்கு இருக்கிற நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷபாஸ் ஷெரீப் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் தான். சோ இப்போதைக்கு இது வந்து ஒரு இன்ட்ரோ. இதை பத்தி ஒரு பிளாஷ்பேக் அப்படிங்கறத நான் சொல்றேன். இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை, சிறையில இருக்கிறாரு அவரு. அவர் வந்து ரொம்ப வருடங்கள் ஆகுது அவர் அடைக்கப்பட்டு. இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் லெவல்ல இருந்த இந்த நபர் இப்ப இந்த அளவுக்கு ரொம்ப தாழ்த்தப்பட்டு அவர் அடிச்சு கொடுமைப்படுத்தி சாகடிக்கிற லெவலுக்கு துணிஞ்சிருக்காங்க அப்படின்னா அது யாருடைய ஒரு பெரிய சதி திட்டம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி பிளாஷ்பேக். இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமா இப்போதைக்கு இருக்கிற பாகிஸ்தான் ராணுவ படை தளபதியா இருக்கிற அசீம் முனீர் அவரு. அவர் வந்து இவரு பிரைம் மினிஸ்டரா இருக்கும் சமயத்துல ஐஎஸ்ஐஎஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உளவு பிரிவு தலைவரா இருந்திருக்கிறாரு. ஓகேவா? இவர் அப்ப இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அங்க நிறைய தப்பான அசம்ஷன்ஸ் மட்டுமே, ரொம்ப தவறுதலான ஒரு கோட்பாடுகள், கொள்கைகள் மாதிரி கொஞ்சம் தவறுதலா போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தலைமை பதவியில இருந்தே நீ போயிடணும், நான் நீக்கம் உன்னை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த முடிவு டிசிஷன் அப்படிங்கறத எடுக்கிறாரு. தற்கொலை படை தாக்குதல் அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்த காரணத்தினாலதான் அந்த முடிவு அப்படிங்கிறது அப்போதைக்கு பிரதமரா இருந்த இம்ரான்கான் அவர்கள் எடுத்த முடிவா இருக்கு. இது வந்து ஒரு விஷயம். சோ இப்போ இவரை வந்து திரும்பவும் பிரைம் மினிஸ்டரா உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரத்துல இல்ல அது நடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சியா, அதாவது எதிர்கட்சியா இருந்த நபரும் இந்த நபரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இவரை விழிச்சு அடிக்கணும், இவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. திரும்பவும் பதவி அப்படிங்கிறது இவருக்கு போயிடுது. அந்த ஒரு சீட்ல வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஷஹபாஸ் ஷரீஃப் அப்படின்னு அவர் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவரோட இடத்துல அந்த தலைமையை இப்போதைக்கு நிர்வகிக்கிறதுல வந்து ஆரம்பிச்சு சுல் ஃபுல்லா வந்து ரோட் மேப் போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே இப்போ வரைக்கும் பண்றது யாருன்னா, நான் சொன்னேன்ல ராணுவ படை தலைவர் தளபதி அசீம் முனீர் அப்படின்னு சொன்னல, அந்த நபர் மட்டும் தான் இப்ப என்ன பண்றாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கெட்ச் போட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காரு டோட்டலா அந்த கான்ஸ்டியூஷனை. ஸோ இப்ப நடுவுல பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, நான் வந்து அன்னைக்கு அன்னைக்கு நீ பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது என்ன நீ தூக்குனல, இப்போ நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற அந்த பழிவாங்கும் குணம் அது கேடுகட்டதா எப்பவுமே அந்த பாகிஸ்தான் நபர்களுக்கு இருக்கதானே செய்யுது. எப்பவுமே அந்த பழி வாங்குற குணம் அப்படிங்கிறது இப்ப நம்ம இந்தியா மேலாம் அவங்க பண்ணலையா, உள்ள இருக்கிற நபர்களுக்குள்ளவும் இது இருந்திருக்கு. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் என்னவாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்கல்ல, இவரும் அவரும் சேர்ந்து பிளான் பண்ணி இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி சிறை அப்படிங்கிறதுல அடைக்கிறாங்க. நீதிமன்றத்துல போது இது தீர்ப்பும் வருது. ஓகே, இவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, இதுக்கப்புறமா இவருக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனை மட்டும்தான், ஆயுள் வரைக்கும் சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை என்ன பண்றாங்க அப்படின்னா வெளியிடுறாங்க. ராவல்பிண்டியில ஹரியானா அப்படிங்கிற அந்த சிறையில என்ன பண்றாரு அப்படின்னா இவர் அடைக்கப்படுறாரு. இவர் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவரை நாங்க எப்பயாவது நாங்க பார்க்கணும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், நம்ம எப்படியாவது போய் பார்க்கணும், இது உண்மையாவே இவர் பண்ண தப்பா, இல்ல வேற ஏதாவது நடந்திருக்கா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது பின்புலன்கள் இருக்கா, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் திரும்பவும் அவங்க சைட்ல வக்கீல வச்சு வாதாட முடியும் இல்லையா. இதை பத்தி நான் பேசணும், கேட்கணும், நான் எப்படியாவது போக முடியாதா, நான் போய் கேட்டுற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சகோதரிகள்ல இருந்து ஆரம்பிச்சு அவருடைய மகன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சேர்ந்து பெரிய அளவுல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவங்களுடைய தங்கச்சி அப்படின்லாம் சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா யோரே நியாசி, அலிமா கான் அண்ட் உஸ்மா கான், அப்புறம் அவருடைய மகன் ஆன காசிம் அப்படிங்கிற இந்த நபர்கள், இவங்க எல்லாருமே ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. போய் போலீஸ் கிட்ட கேக்குறாங்க. போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கல, சிறைக்குள்ள நீங்க போக கூடாது, நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. இது என்னடா பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்பவும் நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிபதிகளுடைய உத்தரவு என்னவா இருக்கு அப்படின்னா, ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவரை வந்து மீட் பண்ணலாம், இம்ரான் கானை மீட் பண்ணலாம், அவங்க ஃபேமிலியை அலோவ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அந்த தீர்ப்போட வராங்க. அப்பவும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது பெரும் அளவுல ஒரு பெரிய பிரச்சனையா சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிக்கிட்டே இருக்கு. அவருடைய தொண்டர்கள் அவங்க கட்சி அப்படின்னு இருக்கும்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா திரும்பவும் சண்டை அப்படிங்கறது போடுறாங்க. பிளீஸ் நாங்க அவரை பார்க்கணும், விடுங்க விடுங்க அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. கடந்த எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து தினங்களா இது மட்டும் தான் நடக்குது. நாங்க பாக்கணுங்கிறாங்க, அவங்க விடல. அது என்னவோ ஒண்ணு இருக்கு, நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருச்சு, பட் நீங்க ஏன் விடல அப்படிங்கிறது அங்க ஒரு பெரிய பஞ்சாயத்தா போகும். இந்த சூழ்நிலையில பொதுவா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு தகராறு அப்படிங்கிறது இருக்கும், முட்டல் மோதல் உராசல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கரெக்டான சுச்சுவேஷனை இவங்க நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. யாருன்னா ஆப்கானிஸ்தான். அவங்க சைட்ல இருந்து ஆப்கான் டைம் அப்படிங்கிற இந்த ஒரு பத்திரிகை ஒரு வெளியீடு பண்ணியிருக்கு ஒரு விஷயத்த. அது என்னவாக இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவர் வந்து ஒரு படுக்கை சேர் மாதிரி இருக்கு, அந்த சேர்ல நல்லா அடிபட்டு காயமெல்லாம் உடம்புல இருக்கிற மாதிரி ஒரு ஒன்னத்தை ரிலீஸ் பண்றாங்க கொஞ்சம் முன்னாடி.
அடுத்ததா திரும்பவும் அவங்க என்ன ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா, சிறையில பயங்கரமான சித்திரவதை எல்லாமே செய்து பாகிஸ்தான் போலீஸ் எல்லாரும் சேர்ந்து இம்ரான் கானை கொலை செய்துட்டாங்க அப்படிங்கிற இந்த பிளாஷான ஒரு நியூஸை வெளியிடுறாங்க. இது வந்து இன்னும் பூகம்பமா வெடிக்குது. என்ன ஆச்சு, எங்களுடைய தலைவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தொண்டர்களும் அவங்களுடைய கட்சியில இருக்கிற ஆட்களும் சகோதரிகள் மகன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் எல்லாரும் என்ன பண்றாங்க, ப்ரொடெஸ்ட்ல இறங்கியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு, அதாவது இப்ப ரொம்ப ரீசெண்டா நடந்துட்டு இருக்கிற சம்பவம். அது நீங்க எப்படி அலோவ் பண்ண மாட்டீங்க, நாங்க பாக்கணும்னு சொல்றோம்ல, நீங்க கேட்க மாட்டீங்களா, நாங்க போய் பார்க்கணும், உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு சரியான சண்டை அப்படிங்கிறது அங்க நடக்குது. இந்த நேரத்துல அவங்களுடைய சகோதரி நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, யோரின் நியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தால, இவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ரொம்ப போராடுறாங்க, எங்க அண்ணனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. She is around seventy டூவோ என்னவோ சொல்லப்படுது அவங்களுடைய வயசு. இவருக்கே வந்து எழுபத்தி மூன்று வயது இம்ரான் கானுக்கு அப்படின்னா அவங்களுடைய தங்கச்சிக்கு எழுபத்தி ரெண்டோ எழுபத்தி ஒன்னோ, எழுபது வயசுங்கிறது ரொம்ப பெருசுங்க, ரொம்ப வயதான ஒருத்தவங்க தான் இல்லையா. இந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் அப்படிங்கறது அங்க பெரிய அளவுல நடத்துற காரணத்தினால இது எப் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு வந்துட்டு ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது இப்பவே வேணும், நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காசிம் அப்படின்னு சொல்லப்படுற அவருடைய மகன் வந்து கோரிக்கைகள் நிறைய அடுக்கடுக்கா வைக்கிறாரு. என்னுடைய அப்பாவை, என்னுடைய தந்தைய நான் ஏன் பார்க்க கூடாது, அவரை நான் பார்க்கணும், எங்க குடும்பத்தோட நாங்க அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்நூத்தி நாற்பத்தைந்து தினங்களை கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்றோம், அவங்களுடைய எல்லாரும் சேர்ந்து கோரிக்கையா வைக்கிறோம், நீங்க ஏன் நிறைவேற்ற மாட்டீங்க? அப்போ எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா அதற்கு இந்த கவர்மெண்ட் மட்டும் தான் முழு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு ஒண்ணுமே நடக்கல, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா எங்களை காமிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஆப்கானிஸ்தான் என்னென்னவோ news எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, உடம்பு ஃபுல்லா காயத்தோட அவர் அடியோட அங்க கஷ்டப்படும் போது எங்களால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? சும்மா இல்ல, பிரைம் மினிஸ்டரா இருந்த நபர், எவ்வளவு கெத்தா இருந்த நபர், அவ்வளவு வன்மமா நீங்க காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் புட்டு புட்டு பல கேள்விகள் அப்படிங்கறத முன்னாடி வச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எல்லா news மீடியாஸ்லயும் அவருக்கு வந்து நினைவே கிடையாது, நினைவு இழந்ததுக்கு அப்புறம் தான் அவரை கொலை செய்திருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கறது எங்களுக்கு இப்பவே சொல்லணும், நாங்க இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கோரிக்கைகள் வச்சு சண்டை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. சோ அவருடைய தங்கைகளும் கேட்கக்கூடிய கோரிக்கை, நாங்க எங்க அண்ணனை பார்க்கணும், எங்களை விடுங்க, நாங்க போய் பேசணும் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துல அங்க நடக்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா தாக்குதல் அதிகமா, லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அங்க இருக்கிற பெண்கள், அதாவது அவங்க தங்கைய முக்கியமா முடியெல்லாம் புடிச்சு இழுத்து புடிச்சு செம்ம அடி அடிச்சிருக்காங்க, பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சிருக்காங்க. இருக்கிற நபர்கள் மேல எல்லாம் வீச்சு வீச்சுன்னு தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அவங்க லைவா இன்டர்வியூவே கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் பண்றாங்க, இந்த கவர்மெண்ட்ல இப்படிலாம் செய்யறாங்க, எங்களை போட்டு இப்படிலாம் பண்றாங்க, இவர் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்த நபர், எங்களுக்கு எல்லா நாடுகள்ல இருந்தும் சப்போர்ட் வேணும், எப்படியாச்சும் வந்து ஏதாவது பண்ணி எங்க அப்பாவை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மகன் கதறாரு, எல்லா நாடுகள்கிட்டயும் கெஞ்சுறாருங்க அவரு. இந்த அளவுக்கு இந்த இஷ்யூஸ் அப்படிங்கிறது போகுது. இதுல ஃபைனலி இந்த கவர்மெண்ட் வந்து என்ன ரிவீல் பண்றாங்கன்னா, இங்க பாருங்க, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வேண்டாம், ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்பவுமே ஒரு உராசல் இடைஞ்சல் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு இன்னும் வந்து அங்க பெருசா வெடியா வெடிக்கணும், அவங்க பத்திக்கிட்டு எரியணும் சண்டை அப்படின்னு நினைச்சு அவங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட திட்டம் அது.
அவர் நல்லா இருக்காரு, அவருடைய உடம்பு நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் உயிரோட தான் இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசுறாங்க. அப்ப காமிங்கன்னு சொன்னா அதுக்கு மட்டும் இல்ல, இங்க பாருங்க இந்த போட்டோலாம் நாங்க பார்த்தோமே அதெல்லாம் என்னங்க அப்படின்னு அவங்க பையன் கேட்கறதுக்கு சொல்லப்படுறது என்னன்னா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து சிறையில இருக்கும்போது பண்ணது, இப்பெல்லாம் கிடையாது அது, அதெல்லாம் ரொம்ப லாங் பேக் பிக்சர், அதெல்லாம் எப்படி வெளில வந்ததுன்னே தெரியல, ரொம்ப முன்னாடி, இப்போ ரீசெண்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க மழுப்பிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அவர் உண்மையாவே கொலை செய்யப்பட்டிருக்காரா இல்ல சும்மா இது வந்து உண்மையா அவங்க சொல்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் போட்ட பிளானின் படி இது வந்து சும்மா ரிவீல் ஆயிருக்கா இல்ல என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒட்டு மொத்தமா end of the solution, end of the day என்ன நடந்திருக்குன்னா செம்மையான சண்டைகள் அப்படிங்கிறதும் போர்க்களமா ஒரு களம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான நிலைமையில பாகிஸ்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.